தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக அதிமுக தோல்வி, அதிர்ச்சியில் திராவிட தலைவர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கேரளாவில் உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. திமுக பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. அதிமுக இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. திமுக பதினைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. அதிமுக இருபத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட்டது. ஒரு இடத்தில் கூட திமுக அதிமுக வெற்றி பெறவில்லை. யாருமே எதிர்பார்க்காத வகையில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு மாநகராட்சியை கைப்பற்றியுள்ளது, ஒரு நகராட்சியை கைப்பற்றியுள்ளது. ஆளுங்கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி படுதோல்வி அடைந்துள்ளது. திமுக அதிமுக திராவிட அரசியல் தமிழகத்தில் முன்னெடுக்கிறார்கள். கேரளாவில் மக்கள் நிராகரித்து விட்டார்கள். கேரளாவில் மலையாளிகளுக்குத்தான் மலையாளி நிலம், கேரளாக்காரர்களுக்குத்தான் கேரளா நிலம் என்ற முடிவுக்கு அவர்கள் வந்துள்ளார்கள். அவர்கள் திராவிடத்தை நிராகரித்து விட்டார்கள். மலையாளம் மலையாளிக்கே, மலையாளம் மலையாளிக்கே என்ற முடிவுக்கு வந்துள்ளார்கள். கேரளாவில் தமிழர்களோ தெலுங்கர்களோ கன்னடர்களோ அரசியல் செய்ய முடியாது என்ற நிலைக்கு வந்துள்ளார்கள். நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் தமிழர்கள் புறக்கணிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழர்கள் தோற்கடிக்கப்பட்டுள்ளார்கள். தமிழர்களால் வெற்றி பெற முடியவில்லை. திராவிடம் என்ற சித்தாந்தம் கேரளாவில் தோல்வியடைந்தது. தமிழகத்தில் மட்டும் இந்த தெலுங்கர்களும் கன்னடர்களும் திராவிடத்தை தூக்கி பிடித்து தமிழர்களை ஏமாற்றி வெற்றி பெற்று பதவி சுகம் அனுபவித்து வருகிறார்கள். இதை தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கேரளாக்காரவங்க கேரள நிலம் கேரளாவுக்குத்தான் என்ற முடிவுக்கு வந்தது போன்று தெலுங்கர்கள் தெலுங்கு பேசுபவர்களுக்கே தெலுங்கானாவும் ஆந்திராவும் சொந்தம் என்ற முடிவுக்கு வந்த பிறகு, கன்னடம் பேசுபவர்களுக்குத்தான் கர்நாடகா என்ற முடிவுக்கு வந்த பிறகு, தமிழர்களுக்குத்தான் தமிழ்நாடு என்ற முடிவுக்கு தமிழர்கள் வர வேண்டும். ஆனா இங்கே தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகளுக்கு நாம கவுன்சிலர் ஆக்கி, எம்எல்ஏ ஆக்கி, எம்பி எம்பி ஆக்கி, அமைச்சர்களாக்கி அழகு பார்க்கிறோம். நாம் தமிழர் என்ற ஒரு உணர்வு வரணும். இந்த தெலுங்கர்களையும் கன்னடர்களையும் மலையாளிகளையும் தமிழர்கள் புறக்கணிக்கணும். ஆக திராவிடத்தை தூக்கி எறிந்தால்தான் நம்ம வந்து தமிழர் நிலம் தமிழர்களுக்கு சொந்தமாகும். இப்ப சும்மாவே இங்க தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இப்போ வட மாநிலத்தை சார்ந்தவனும் வந்து குடியேற ஆரம்பிச்சிட்டான். ஆக தமிழர்கள் நிலம் பறி போகிறது. தமிழர்கள் இதை புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு கேரளால எப்படி தமிழர்கள் நிராகரிக்கப்பட்டார்களோ அதே போன்று தமிழ்நாட்டிலும் தெலுங்கர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், வடமாநிலத்தவர்கள் புறக்கணிக்கணும். திராவிட அரசியலை தூக்கி எறிஞ்சாதான் இது சாத்தியமாகும்.